ஸோ ஆனால் உங்ககிட்ட வந்து முதல் கேள்வி, இந்த உம்மை போல யாரும் இல்லை உங்களுக்கு ஒரு பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தின ஒரு பாடல். ஸோ இந்த பாடலின் பின்னணி, ஸோ எதுக்காக இந்த பாடல், என்ன காரணம், உங்களுடைய பர்சனல் அனுபவங்கள் என்ன? ஸோ அதுலேயும் குறிப்பாக வந்து அவருடைய நாமங்களை சொல்லி அதில் நீங்கள் துதிச்சிருக்கிறீங்க. ஸோ இந்த பாடல் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி எங்களுக்கு சொல்கிறீங்களா?
கண்டிப்பா, நிச்சயமா சொல்றேன். நீங்க சொன்னது உண்மைதான். இந்த பாடல் எனக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொடுத்துருக்குது, பல வாசல்களை திறந்திருக்குது, என்னுடைய ஊழிய பாதையே பெருசா திறந்து விட்ட ஒரு பாடல்னு நான் சொல்லலாம். இந்த பாடல் நான் எழுதுனது வந்து 2007, ஆனால் ரிலீஸ் பண்ணது 2014. நான் அந்த பாட்டை ரிலீஸ் பண்ண 7 வருஷம்.
7 ஆண்டுகள் காத்திருந்தது காரணம்
சில நேரங்களில் நம்ம உடனே சில காரியங்கள் நடக்கணும்னு நினைப்போம் லைஃப்ல. ஆனால் சில நேரத்தில் ஆண்டவர் நம்மளை காத்திருக்க வைப்பார். சரியான நேரத்தில் நம்மளை ஆண்டவர் உபயோகப்படுத்துறதுக்காக அதை நம்மளை காத்திருக்க வைப்பார். ஸோ ஆனால் காத்திருக்கிறது வலிதான், ஆனால் அது ஒரு பெரிய ஆசீர்வாதன்றதை நீங்கள் அது ரிலீஸ் பண்ண பிறகு தான் நம்ம புரிஞ்சுக்கிறவங்களா இருப்போம். ஸோ நான் 2007 பல சூழ்நிலைகளை நான் உட்கார்ந்துருக்கும் பொழுது ஒரு உடைக்கப்பட்ட சூழ்நிலை, ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ஒரு மனுஷன் நம்மளை கைவிட்டு போகும்பொழுது நம்புவதற்கு யாருமே இல்லைன்னு நம்ம உட்கார்ந்துருக்கும் போது, ஆண்டவரே உங்களை போல எனக்கு யாரும் இல்லை, எனக்கு ஆமாம் ஒரு அனுபவ பாடல், நிச்சயமாக ஒரு அனுபவ பாடல் தான்.
ஒரு அனுபவ பாடல் தான்ல.
உம்மை போல எனக்கு யாரும் இல்லை, எனக்கு நன்மை செய்யறதுனா, உதவி செய்யறதுனா, சகாயம் செய்யறதுனா அது நீங்கள் மாத்திரம்தான் செய்யணும் ஆண்டவரே, உம்மைத்தான் என்னுடைய வாழ்வின் ஆதாரமாக நான் வைப்பேன், நீங்கள் இல்லாத வாழ்க்கை எனக்கு ஒரு வீணான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யதார்த்தமான ஒரு ஜெபம் தான் ஒரு பாடலாக மாறிச்சு அது. அன்னைக்கு என்னோட தனி அறையில் நான் உட்காந்து பாடினது அது. ஸோ என்னோட ஃப்ரெண்டு, நானும் என்னோட ஃப்ரெண்டும் ஒரு ஜபான்னு ஒரு ஃப்ரெண்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நாங்கள் உட்காந்து சும்மா அவங்க கீபோர்டு வாசிச்சுட்டு இருந்தாங்க, நான் உட்காந்து ரெண்டு பேரும் ஆராதிச்சுட்டு இருந்தோம். ஸோ அப்போ அவர் எதர்ச்சியாக ஒரு பாடல் துவங்கினது. அதுக்கப்புறம் எழுதின வரிகள் எல்லாம் என் வாழ்க்கையை குறித்த சில வரிகளாக எழுதினேன். நான் ஒரு மரண தருவாயில் இருக்கும்பொழுது எல்லா மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க கொண்டு போயிருங்க, இதுக்கப்புறம் பிழைக்க சான்ஸ் இல்லைன்னு சொன்னப்ப எழுதின வரி தான், மரணத்தின் பாதைதனில் மனம் தளர்ந்து நின்ற என்னை மருத்துவராய் நீரே வந்து மறுவாழ்வு தந்தீரையான்னு சொல்லி. ஏன்னா மருத்துவர்கள் நிறையா நமக்கு வாழ்க்கையில காரியங்களை சொல்லலாம், முடியாதுன்னு சொல்லலாம், நெகட்டிவாக சொல்லலாம். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மேலான மருத்துவர் நம்ம யெகோவா ரஃபா இல்லை, ஆண்டவர் நமக்கு சுகம் தருகிற தெய்வம், நம்மை வாழ வைக்கிற தெய்வம். ஸோ அப்போ எல்ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹீம் ஆராதிப்பேன் சொல்லி நான் நிறைய பாடினேன். சிக்கேனு மெக்காதீஸ் அப்படின்னு நிறைய பாடினேன். பட் ஆனால் சிடிக்கு நம்ம ஒரு 4 வார்த்தைகள் தான் போட முடியும் இல்லையா? ஸோ அதனால் அந்த 4 வார்த்தைகளை போட்டு எழுதின பாடல் தான் அது.
நிச்சயமா. இதை எப்போ ஃபைன் டியூன் பண்ணி இது பண்ணும்போது 2014 நீங்கள் வெளியிட்டீங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன ரிஃப்ளெக்ஷன் மக்கள் மத்தியில் இருந்துச்சு?
நான் எழுதும் போது நிச்சயமாக நினைக்கல இது இவ்வளோ பெரிய ரீச்சாக இருக்கும், பலருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கல. நான் அதை ஃபைன் டியூன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா 2012-13. நான் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி ஊழியத்துக்கு போகும்போது அந்த பாடலை பாடிக்கிட்டு இருப்பேன். நிறைய பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக எல்லாரும் நம்மளை முகம் கோணாமல் இருக்கிறதுக்காக சில பேர் சொல்லுவாங்கன்னு நினைப்பேன்.
சரி, நமக்கு ஆசீர்வாதமாக இருந்தது, சரி இது மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நானா சிடி பண்ணணும்னு எனக்கு ஐடியாவே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ரொம்ப புஷ் பண்ணாங்க, நீ பண்ணணும் கண்டிப்பாக இது ஆசீர்வாதமாக இருக்கும்னு. சரி ஓகேன்னு நாங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து 2012 ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி 2014 முடித்தோம். 2 வருஷம் ஆச்சு அதை ப்ரொடியூஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு. ஸோ ஆண்டவர் உதவி செஞ்சார்.
ஏதாவது ஒரு நல்ல ஃபீட்பேக் இதை பற்றி, சாங்ஸ் பற்றி மக்கள் சொன்னது?
எனக்கு இது வரைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான டெஸ்டிமனிஸ் நிறைய வந்திருக்குது. அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு போன வாரம் ஒரு துணி கடைக்கு போயிருந்தேன், ட்ரெஸ் எடுக்கலான்னு. அப்போ அங்கே ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ அவர் சொன்னார், அண்ணே எங்கள் அம்மா வந்து மரணத்தின் தருவாயில் இருந்தாங்க, அவங்களுக்கு கேன்சர் இருந்துச்சு, அவங்க இறக்குற டைமையில் அந்த சமயத்தில் கூட உங்கள் பாட்டை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த பாட்டை கேட்டு கேட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. ஸோ உங்களை எப்படியாவது ஒரு நாள் பார்த்து நான் இந்த காரியத்தை சொல்லணும்னு நினச்சேன். அவர் சொல்லும் போது கண்ணு கலங்கிட்டார் அவர். இந்த பாட்டு எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்ததுண்ணே, அது அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் கூட நாங்கள் அந்த பாட்டை போட்டு போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஒரு பெரிய ஆறுதலான பாட்டுன்னு கடைசியாக கேட்ட சாட்சி ஒரு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி. ஸோ அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நிறைய அந்த பாட்டை குறித்து நிறைய காரியங்கள் நிறைய பேர் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். சில நேரத்தில் நம்ம ஆண்டவருக்கு செய்கிறது அதை அங்கீகரித்து அது மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குதுன்னு நினைக்கும் போது தான் நம்மளுக்கு பெரிய மகிழ்ச்சி.
நிறைய ஆராதனைகளில் வந்து பாடல்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஹிட் கொடுக்கும், டியூன் ஹிட் கொடுக்கும், இல்லைன்னா அந்த பாடுறவங்க ஹிட் கொடுப்பாங்க. ஸோ இது மூணுமே ஒரு பாடலில் அமைகிறது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஸோ நிச்சயமாக அதை தாண்டி ஆண்டவருடைய பிரசன்னம் வந்து நான் அந்த யூடியூப் கமெண்ட்ஸை வந்து வாசிட்டு இருக்கும்போது பார்த்தேன், நிறைய பேர் போட்டிருந்தது தேவனுடைய பிரசன்னத்தை உணர முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ எங்களையும் பிரசன்னத்தில் நீங்கள் நிறைக்கிறதுக்கு இந்த பாடலை பாட முடியுமா?
கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக. இந்த பாட்டுக்கு ஒரு பெரிய பேக் போனுன்னு பார்த்தா ஐசக் டி அவங்க மியூசிக் பண்ணது தான். என்னதான் நம்ம நிறைய காரியங்களை செஞ்சோம், அதை ப்ரொடியூஸ் பண்ணுறது, அதை வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதில் ஐசக் டிக்கு நிறைய பாட்டு இருக்குது இந்த பாட்டில். அவருக்கு <laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பாட்டை பாடுவோம் நம்ம இப்போ.
நிச்சயமா அவருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிடலாம்.
உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மை போல யாருண்டு, நன்மை செய்ய நீருண்டு, உம்மைத்தானே நம்புவேன் என் தேவா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன், நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா. உம்மைத்தான் எந்தன் வாழ்வின் ஆதாரமாய் நினைத்து உள்ளேன், நீரில்லா எந்தன் வாழ்க்கை வீணாய்த்தானே போகுதையா.
El Shaddai ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன், எல் ஷடாய் ஆராதிப்பேன், எலோஹிம் ஆராதிப்பேன், அடோனாய் ஆராதிப்பேன், யெஷுவா ஆராதிப்பேன். Thank you, thank you.